பொன்னியின் செல்வன் நாவலை மூன்று முறை முயற்சி செய்தும் எம்ஜிஆரால் திரைப்படமாக எடுக்க இயலவில்லை. அதற்கான காரணங்கள் என்ன, இந்த தொகுப்பில் பார்க்கலாம்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது LINA TALKIES.
கல்கி கிருஷ்ணமூர்த்தி எழுதிய பொன்னியின் செல்வன் நாவலை தமிழ், ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளில் திரைப்படமாக எடுக்க முடிவு செய்தார் எம்ஜிஆர். எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு பொன்னியின் செல்வன் கதையின் உரிமையை வாங்கி இயக்குனர் மகேந்திரனை கொண்டு திரைக்கதை அமைத்தார். முழு நீள வண்ணப்படமாக எடுக்க முடிவு செய்த எம்ஜிஆர் ஆங்கில படத்திற்கு அண்ணாவை வசனம் எழுதச் செய்ய வேண்டும் என திட்டமிட்டார். நாடோடி மன்னன் படத்தை தொடர்ந்து பொன்னியின் செல்வன் படத்தை எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் சார்பில் தானே தயாரித்து இயக்கவும் முடிவு செய்தார். இதற்கான அறிவிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு டிசம்பர் மாதத்தில் பத்திரிகைகளில் வெளியானது. Gemini Ganesan, Padmini, Savitri, Saroja Devi, M N Nambiar, T S Balaiah உள்ளிட்டோரை பொன்னியின் செல்வன் படத்தில் நடிப்பதற்காக தேர்வு செய்தார் எம்ஜிஆர். இந்த படத்தில் எம்ஜிஆர் வந்தியத்தேவனாகவும் அருள்மொழிவர்மனாகவும் இரண்டு வேடங்களில் நடிக்க முடிவு செய்திருந்தார். நாவலின் முக்கிய கதாநாயகி குந்தவை கதாபாத்திரத்திற்கு இயக்குனர் கே சுப்பிரமணியத்தின் மகள் பத்மா சுப்பிரமணியத்தை தேர்வு செய்தார். ஆனால் திரைப்படத்தில் நடிப்பதில்லை என்ற கொள்கையில் பத்மா சுப்பிரமணியம் உறுதியாக இருந்ததால் அந்த பாத்திரத்தில் வைஜெயந்தி மாலாவை நடிக்க வைக்க திட்டமிட்டார் எம்ஜிஆர். இந்த நிலையில்தான் மேடை நாடகம் ஒன்றில் நடித்தபோது எம்ஜிஆருக்கு காலில் எலும்பு முறிவு ஏற்பட்டதால் அந்த முயற்சி அத்துடன் நின்றது. எழுபதாம் ஆண்டுகளின் இறுதியில் நடிகர் சிவக்குமாரை வைத்து பொன்னியின் செல்வனை எடுக்கலாம் என்று கூட எம்ஜிஆர் யோசித்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நடிகர் சிவக்குமாரின் நூறாவது பட விழாவில் பேசிய எம்ஜிஆர், பொன்னியின் செல்வனை படமாக எடுக்க நான் முயற்சித்த போது சோழ இளவரசனாக சிவக்குமாரை நடிக்க வைக்கலாம் என்று நினைத்தேன் என்று பேசினார். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டுகளில் இயக்குனர் பாரதிராஜா இயக்கத்தில் கமல்ஹாசன், ஸ்ரீதேவி, ரேவதி ஆகியோரை கொண்டு பொன்னியின் செல்வன் நாவலை படமாக எடுக்கவும் எம்ஜிஆர் திட்டமிட்டார். படத்திற்கு இசை இளையராஜா. கிட்டத்தட்ட படம் உறுதியான நிலையில் எம்ஜிஆரின் உடல் நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சைக்காக அமெரிக்கா சென்றதால் அந்த திட்டமும் அத்தோடு கைவிடப்பட்டது.